ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது கார்த்திகை மாதம் 13ஆம் நாள், ஸ்திரவாசரம் சனிக்கிழமை, சாந்திரமான மார்கசீர்ஷ மாத சுத்த நவமி, சுக்லபட்ச நவமி திதி இன்று மாலை 5:45 வரை, அதன்பின் தசமி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் இன்று இரவு 9:50 வரை, அதன்பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். வஜ்ரநாம யோகம், கௌலவா நாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி நவமி. இன்று இரவு 9:50 வரை யோகம் சரியில்லை, அதன்பின் சித்தயோகம். இன்றைய ராகு கால நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை, குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. சந்திராஷ்டம விபரம். உத்திர நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்களுக்கு இன்று மதியம் 3:05 வரை சந்திராஷ்டமம். அதன்பின் சித்திரை நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், விசாக நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு டிசம்பர் 1 இரவு 7:30 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.